எதிர்பாராத ஆச்சரியங்கள், அற்புதங்கள் உங்களுடைய வாழ்க்கையில் நுழையட்டும். முழு பிரபஞ்சம் உங்களையும் உங்கள் குடும்பத்தினரையும் ஆதரிக்கட்டும். விரும்பத்தகாத, நமக்கு பிடிக்காத நபர்களை தடுக்க அல்லது விலக்கி வைப்பது எப்படி என்று பார்க்கலாம். அதற்கு பழைய கடாய் என்று சொல்லக்கூடிய வடச்சட்டி. அதற்கு தேவையான பொருட்கள் 7 விதை மக்காச்சோளம், அதாவது மக்காச்சோளத்திலிருந்து உரித்து எடுக்கப்பட்ட 7 விதைகள், 7 விதை பீன்ஸ், 7 விதை வேர்க்கடலை, 3 விதை மிளகுத்தூள். பின்னர் அவர்கள் பெயர் எழுத ஒரு காகிதத்தில் பிளாக், அதாவது கருப்பு கலரில் எழுதி அந்த காகிதத்தை மூன்றாக மடித்து வைத்துக் கொள்ள வேண்டும். பின்னர் அந்த கடாயில், அதாவது வடச்சட்டியில் இந்த மிளகு தூள், மக்காச்சோளம், பீன்ஸ், வேர்க்கடலை இந்த பெயர் எழுதிய காகிதத்தையும் போட்டு நன்றாக வறுக்க வேண்டும். வறுக்கும் பொழுது அவர்கள் நினைத்து கொண்டே வறுக்க வேண்டும். வறுத்த பின்பு அதை நன்றாக பொடி செய்து அந்த பொடியை கையில் எடுத்து ஆட்கள் அதிகமாக நடந்து அந்த நபர் எந்த பாதையில் செல்வாரோ அந்த அந்த பாதையில் நின்று கையில் எடுத்து தூசியை ஊதுவது போல் ஊதிவிட்டு, இந்த பாதையில் இவர் சென்று விட்டார், இனிமேல் நம்மிடம் திரும்பி வரமாட்டார் என்று நினைத்து கொண்டு ஊதிய பின்பு திரும்பி பார்க்காமல் வந்துவிட வேண்டும்.